கோவை சின்னவேடம்பட்டி மைதானத்தில் இலவச வாள் சண்டை பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியர் ஆர்வமுடன் பயிற்சி பெற்றனர். இலகுரக போட்டி, அடிவாள் சண்டை, குத்துவாள் சண்டை உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்டது. கேலோ இந்தியா போட்டிகளுக்கு தயாராகும் நிலையில் இந்த பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. கோவை வாள் சண்டை வீரர்கள் சங்க செயலாளர் தியாகு நாகராஜன் தலைமை வகித்தார். முகாமில் பங்கேற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது.
நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் டீமில் இருக்கேன். சப் ஜூனியர், சீனியர், ஸ்டேட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். ஓப்பன் கேலோ இந்தியாலையும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சம்மரில் வந்து ஸ்பெஷல் கேம்ப் வச்சுருந்தாங்க. என்ஐஎஸ் சர்டிஃபைடு கோச்செல்லாம் வந்து ட்ரைனிங் கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வந்து நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்கமிங் கேலோ இந்தியாவில் மெடல் அடிக்கிறதுக்காக நிறைய ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். கம்மிங் ஸ்டேட் மேட்ச்லேயும் கண்டிப்பாக மெடல் பண்ணுவோம், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்டை ரெப்ரசன்ட் பண்ணி. கவர்மெண்ட் வந்து ஃபென்சிங்காக கோயம்புத்தூருக்கு ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியெல்லாம் பண்ணி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேம்பில் வந்து நிறைய கேர்ள்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. கேர்ள்ஸுக்கு நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருந்தாங்க.